ஏரியை தூர் செய்வது, குடிநீர், உணவு, உடை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தருவது, கல்வியில் பின்தங்கிய மாவட்டங்களை தத்தெடுப்பது, இயற்கை சீற்றத்தின் போது தோள் கொடுப்பது, வறுமையில் வாடும் மாணவர்களின் கல்வி கட்டணத்தை செலுத்துவது என ஒரு அரசாங்கம் செய்யும் வேலையை கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக சத்தமில்லாமல் செய்து வருகிறார் ஜே ஜெயகிருஷ்ணன். கொரோனா பரவல் காரணமாக பொதுமக்கள் வீட்டில் முடங்கிய போது வேலையும் இல்லாமல் சாலையோரங்களில் வசிக்கும் மக்களுக்கான உணவு கேள்விக்குறியானது. அப்போது அவர்களுக்கான உணவு, உடை என அனைத்து தேவைகளும் கிடைக்க உதவினார். கஜா புயலின் போது வீடுகளை இழந்தவர்களுக்கு வீடுகளை கட்டிக் கொடுத்ததுடன் அவர்கள் மறுவாழ்வு வாழ்வதற்கு வழிவகை செய்து கொடுத்தார். 420 ஏக்கர் பரப்பளவில் இருந்த பெரும்பாக்கம் ஏரி ஆக்கிரமிப்பின் காரணமாக 250 ஏக்கராக குறுகியது. பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் இருந்த இந்த ஏரி பல ஆண்டுகளாக பராமரிப்பு இல்லாமல் இருந்தது. இதனால் ஏரி குளங்களை சீரமைக்க களமிறங்குவோம் நமக்கு நாமே என காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் ஜே ஜெயகிருஷ்ணன் தலைமையில் 2000க்கும் அதிகமான ரஜினி மக்கள் மன்றத்தினர் ஏரியை தூர்வாரினர். இதேபோல் இவர் சிற்றலம்பாக்கம் ஏரியை தூர்வாரி அசத்தினார். இதனால் அரசின் பாராட்டுதலையும் பெற்றார். கடந்த ஆண்டு கடும் வறட்சி காரணமாக தண்ணீர் இல்லாமல் மக்கள் தவித்து வந்த நிலையில் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் பகுதி மக்களின் தாகத்தை தீர்த்த இவர் சிறந்த எழுத்தாளரும் கூட. நம் வாழ்வியலை மீட்டெடுத்து நல்லுடல், நல்லெண்ணம், நற்செயல் என்ற நோக்கங்களை கொண்டு ஆரோக்கியம் வளர்க்க, மேம்பட்ட வாழ்க்கையை வாழ, வளரும் தலைமுறைக்கும் வரும் தலைமுறைக்கும் வழிகாட்ட தமிழின் முதல் லைஃப் ஸ்டைல் இதழான புதிய வாழ்வியல் மலரை நடத்தி வருகிறார்.
இப்போது தலைவரோடு இணைஞ்சி செயல்படுறதுனால இன்னும் நிறைய இப்போ பாருங்க, பெரிய 3000 பேரை ஒன்று சேர்த்து பெரும்பாக்கம் ஏரியை க்ளீன் பண்ண முடிஞ்சுது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இன்னும் தலைவர் ஆட்சி வந்து நிறைய விஷயங்கள் இந்த இப்போ நான் சொன்ன பனை வளத்துறை, அடுத்தது அந்த ஒரு துறை உற்பத்தி பண்ணலாம். மேனுஃபேக்சரிங் டிசீஸை ஈஸியாக வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு அரசாங்கமே ஒரு இண்டஸ்ட்ரியை உருவாக்கலாம். உருவாக்குனா அது மூலமாக எல்லா வேலையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் படிச்சுட்டு எல்லா இளைஞரும் வேலை இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அதை சரி பண்ணாலே போதும், நாடு நல்ல நிலைமைக்கு வந்துடும். நான் வந்து ஒரு 20 ஆண்டு காலமாக ரியல் எஸ்டேட் துறையில் மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போது எனக்கு வந்து பல அறிமுகங்கள் இருக்குது எல்லா கட்சிகள்லையும் இருந்தும் நான் வந்து அவங்களோட நான் நினச்சிருந்தா எந்த கட்சிக்கு போனாலும் உடனே சீட்டு வாங்கி எம்எல்ஏவா ஆயிருக்க முடியும். ஏன் நான் போகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரொட்டீன் அவங்களுடைய இது நம்மளுக்கு செட் ஆகாதுன்றதை நான் போகல. தலைவர் வந்த உடனே தலைவருடைய தீவிர ரசிகன் நான். உடனே அப்போயே மக்கள் மன்றமாக மாற்றின உடனே நான் வந்து உடனே ஜாயின் பண்ணேன். ஏன்னா நல்லவங்க வரும்போது நல்லவங்க கூட நம்மளாம் இருந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் தலைவருடைய கட்சியில் இணைஞ்சு இப்போ நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன்.
நவீன நகர்ப்புற வாழ்வின் அடிப்படையில் அன்றைய காலங்களிலிருந்து நாம் உணர்வுபூர்வமாக வெளியேறிவிட்டோம். பல அர்த்தமுள்ள மரபுகள் மற்றும் பழக்க வழக்கங்களை நாம் அறிவியலற்றவை என கற்பனை செய்கின்றோம். ஆனால் ஜெயகிருஷ்ணன் கடந்த 25 ஆண்டுகளாக ஒரு ஆழமான ஆராய்ச்சியை மேற்கொண்டு நமது பாரம்பரிய பழக்க வழக்கங்களில் பெரும்பாலானவை அவற்றின் பின்னால் ஒரு தனித்துவமான அறிவியலை கொண்டு உள்ளது என்று கண்டறிந்தார். அதில் எந்த நவீன கல்வி நிறுவனத்திலும் கல்வி என்பது கற்பிக்கப்படுவதில்லை. அந்த கல்வியானது ஒவ்வொரு பாரம்பரியத்திலிருந்து பெறப்பட்டது என்பதன் அடிப்படையில் அவர் எழுதிய புத்தகம்தான் பாரம்பரிய அறிவியல். கல்வியிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கிய மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளின் கல்வித்தரத்தை எப்படி உயர்த்துவது என்பது அரசுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் பெரும் சவாலாக இருந்தது. அந்த சமயத்தில் அரசு கொண்டு வந்த திட்டம்தான் பள்ளிகள் தத்தெடுப்பு திட்டம்.
கல்வித்துறை இயக்குனரை அணுகி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நம்ம மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலே வந்து 32 மாவட்டங்களில் விழுப்புரம் மாவட்டம் மிகவும் பின்தங்கிய கல்வி மாவட்டமாக இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டை நீங்கள் வந்து தத்தெடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
பள்ளிகளுக்கான கட்டமைப்பு, ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளிட்ட காரணங்களால் பல பள்ளிகளில் தேர்ச்சி விகிதம் குறைந்து காணப்பட்டது. 2012ஆம் ஆண்டு தேர்ச்சியில் கடைசி இடம் பிடித்த விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள 20 பள்ளிகளை கண்டறிந்து 77 ஆசிரியர்களை நியமித்தார் ஜெயகிருஷ்ணன். அப்பள்ளிகளுக்கு தூய்மை பணியாளர்களையும் நியமித்து ஊதியம் வழங்கி மாலை வேளைகளில் சிறப்பு வகுப்பின் போது மாணவர்களுக்கு சிற்றுண்டி வழங்கி மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், வேலூரில் மாணவர்களின் தேர்வுக்கு உதவும் வகையில் 5.5 லட்சம் வினா வங்கி புத்தகங்களை வழங்கினார். பொதுத் தேர்வுகளை எழுதும் நேரத்தில் ஏற்படும் அச்சங்களை களைய சிகரம் தொடு எனும் தன்னம்பிக்கை நிகழ்ச்சியும் நடத்தி உற்சாகமூட்டியவர் அவரது துணைவியார் காமாட்சி ஜெயகிருஷ்ணன்.
ஒரு வீடாக இருந்தாலும் சரி, அடிப்படை வந்து கல்வி. கல்வியை வந்து ஒருத்தருக்கு நல்ல முறையில் கிடச்சின்னா அந்த குடும்பமும் சரி நாடும் நல்ல உயர்ந்த நிலைக்கு வரும்.
16% இருந்த விழுப்புரம் மாவட்டத்தின் தேர்ச்சி விகிதம் 74% உயர்ந்ததாக பாராட்டினார் அப்போதைய மாவட்ட ஆட்சியர் சம்பத்.
தமிழக அரசின் கல்வித்துறை சார்பாக தமிழக அரசின் பள்ளிகள் தத்தெடுக்கும் திட்டத்தின் கீழ் JK foundation Villupuram மாவட்டத்தில் 16% முதல் 50% குறைவான தேர்ச்சி சதவீதம் பெற்ற 20 பள்ளிகளை தத்தெடுத்தனர். அவர்கள் தத்தெடுத்ததன் மூலம் மேற்படி பள்ளிகளில் தேர்ச்சி சதவீதம் 16% இருந்து 74% உயர்ந்துள்ளது. இந்த சேவை மிக மகத்தானது.
வேலூரில் தத்தெடுத்த பள்ளிகளில் 100 ஆசிரியர்களை நியமித்து அவர்களுக்கு மாதம் 4,60,000 ரூபாய் சம்பளமாக வழங்கினார். இதேபோல் திருவண்ணாமலையில் 20 தத்தெடுத்த பள்ளிகளுக்காக 32 ஆசிரியர்களின் சம்பளமாக மாதம் 2,00,016 ரூபாய் கொடுத்தார். மாணவர்களின் கல்விக்காகவும் பல்வேறு நலத்திட்டங்களுக்காகவும் இதுவரை 6 கோடி ரூபாய் வரை செலவழித்துள்ளார். ஜெயகிருஷ்ணனின் சமூக தொண்டுகளை பாராட்ட அமெரிக்க உலக தமிழ் பல்கலைக்கழகம் அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவித்துள்ளது. உழைத்த சம்பாத்தியத்தில் 10% மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிறார் ஜெயகிருஷ்ணன். ஒருவனுக்கு மீன் வழங்குவதை விட மீன் பிடிக்க கற்றுக்கொடு என்பார்கள். அந்த செயலை சிறப்பாக செய்து வரும் ஜெயகிருஷ்ணன் இச்சமூகத்திற்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம்.